Thuckalay அருகே மோட்டார் சைக்கிளில் இருந்து தவறி விழுந்து பெண் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் கருங்கல் அருகே உள்ள சகாயநகரை சேர்ந்தவர் ஷெர்லின், வயது நாற்பத்தெட்டு. இவருடைய மனைவி ராணா, வயது நாற்பத்தைந்து. இவர்களுக்கு பெரின், வயது இருபத்தி நான்கு என்ற மகனும் ஒரு மகளும் உள்ளனர். சம்பவத்தன்று மாலையில் தக்கலை அருகே மேக்காமண்டபத்தில் உள்ள உறவினர் ஒருவரின் குழந்தையின் பிறந்தநாள் விழாவில் கலந்து கொள்ள தனது மகன் பெரினுடம் தாயார் ராணாவும் மோட்டார் சைக்கிளில் புறப்பட்டனர். மோட்டார் சைக்கிளை பெரின் ஓட்டி செல்ல அவரது தாயார் பின்னால் அமர்ந்திருந்தார். அப்போது கடமலைக்குன்று சிஎஸ்ஐ ஆலயம் அருகே வந்தபோது ராணா நிலை தடுமாறி மோட்டார் சைக்கிளில் இருந்து கீழே விழுந்தார். இதில் அவருக்கு பின்தலையில் பலத்த காயம் ஏற்பட்டது. உடனே அவரை அக்கம் பக்கத்தினர் மீட்டு நாகர்கோவிலில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு சென்றனர். பின்னர் மேல் சிகிச்சைக்காக அவர் ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. இந்நிலையில் சிகிச்சை பலனின்றி ராணா பரிதாபமாக இறந்தார். இதையடுத்து அவரது உடல் பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. தொடர்ந்து இந்த விபத்து தொடர்பாக தக்கலை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள்.